அன்புமணி சொல்லும் போதுமே அப்படி முகத்தை கொஞ்சம் சீரியஸாக வச்சுக்கிறது மாதிரி அப்படி வச்சுக்கிட்டு ஜோக் அடிக்கணுன்றதுக்கு தான் அதை செய்கிறாப்புல.
ம்.
அதாவது என்னன்னா கிண்டலாக குத்தி காட்டுறாராம், இங்கே உள்ள இருந்துக்கிட்டு நீங்கள் வர முடியல, நீங்கள் எதுக்காக வரலன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றத ஒரு தலைவராக இருக்கிறவர் இந்த மாதிரி சீப்பாவெல்லாம் நடந்துக்கவே கூடாது.
ம். எனக்கு தெரியும். ம். ம்.
I think Anbumani it's இது இது இந்த இந்த இவருடைய நடத்தை ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லை. ஒரு தலைவருக்கு அழகே கிடையாது. இந்த மாதிரியான சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிறதுக்காகவே அவர் வந்து தலைவராக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு பார்த்தீங்களா, அதை உறுதி செய்யறது மாதிரி தான் இருக்கு.
ம்.
அது ரெண்டு பேரும் உடம்பு சரியில்லைன்ட்டு ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிறாங்க அப்படின்னா அது பொய்யாகவே இருக்கட்டுமே.
ம்.
அப்ப போயிட்டாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? நீ கூப்பிட்ட
கூட்ட கூட்ட கூட்டத்துக்கு வரல. ம்.
ஏற்பாடு பண்ண அந்த கூட்டம், அந்த கூட்டத்துக்கு அவங்க வரல அப்படின்னு உன் முன்னாடி உன்கிட்ட வந்து இந்த கூட்டத்துக்கு நான் வரல அப்படின்னு சொல்லக்கூட முடியல.
ம்.
அப்படி சொன்னா அதனுடைய கான்சிக்வன்சஸ் வேற மாதிரி இருக்கும். இங்க இங்க இங்கம்மா நேரம் அப்பனும் பிள்ளையும் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க.
ம்.
இந்த சூழ்நிலையில இவங்க ரெண்டும் கட்டானா இப்போ ஜிகே மணி எல்லாம் இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரு சொன்னார் பாத்தீங்களா, இது மாதிரி நான் எங்கிட்டாவது ஓடி போயிடணும் போல இருக்குது, இல்லாட்டி செத்து போயிடணும் போல இருக்குது அப்படின்லாம் பேசினாப்புல.
ம். ம்.
இதுல இருந்தே அன்புமணி வந்து புரிஞ்சிருக்கணும். அதாவது சீனியர் இதுல பாமகல இருக்கக்கூடிய அந்த உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள், சீனியர்ஸ், அவங்க எல்லாருமே இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தொண்டர்கள் கீழே இருக்கிறவங்க அவங்க பூராமே தலைமுடியை பிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. என்னங்கடா கட்சி நம்மளை கொண்டு வந்து இப்படி படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு.
ம்.
இந்த தலைவர்களுக்கு இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதான்ட்டே தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அன்புமணி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள தலைவராக இருந்தா இதை எப்படி டீல் பண்ணணும்? அது அந்த மாதிரியான டீலிங்கே இல்லை. அவர் பண்றது எல்லாமே குத்தி காட்டுறது, நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது, கேலி பண்றது, கிண்டல் பண்றது.
நக்கல்.
அப்பனவே கிண்டல் பண்றாப்புல.
ம்.
வந்து நான் அவர் சொல்ற, அவரு ரெஸ்ட் எடுக்கட்டும், உடம்ப நல்லா பாத்துக்கிறட்டும் அப்படின்னா ஏன் உன் உடம்பு மட்டும் நீ நல்லா பாத்துக்க கூடாதா? அவர் தான் இந்த மாதிரி பேசுறதுனால தான் அவரு உள்ளாடையோட அவரு
<laughs> நீச்சல் குளத்துல போயிட்டு.
இதுல போயிட்டு நீச்சல் குளத்துல போயிட்டு நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் பாருன்ட்டு காட்டக்கூடிய அளவுக்கு அப்பனவே நிர்பந்திக்கிற உளவியல் சிக்கலுக்குள்ள கொண்டு போய் எல்லாம் மாட்டி விடக்கூடாது.
ம்.
அது இந்த பையன் இந்த இவர் அன்புமணி அதை செய்யறாரு. அது சரியே கிடையாது. ஒரு தலைவரை, ஒரு நல்ல தலைவரா இருக்கிறவர், ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கிறவர், ஒரு இப்போ 20 30 ஆண்டு 40 ஆண்டு போராட்டத்திலிருந்து உருவான அந்த ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் இப்படி பேசுறது, இப்படி நடந்துக்கிறது வந்து ஏற்கத்தக்கது அல்ல.
வச்சு.